சரி நரேஷ், நம்ம பேசினபடியே செய்திடலாம் என்று குமார் கூற தான் எடுத்து வந்த சில மாடல் பத்திரிகைகளை அவர்களுக்கு காட்டினான். நரேஷ் அதில் ரேவதி ஆசைப்பட்ட பத்திரிகையை செல்வனும் எடுத்தான். டே செல்வா, சூப்பர் செலக்ஷன் என்ற தனேஷ். ஆமாடா, இதுல இரண்டு தேவதைகள் பூ தூவிட்டு இருக்காங்க, அதுக்குள்ள இரண்டு ராஜகுமார்கள் அமர்ந்திருக்காங்க. நம்ம அழகிய தேவதைகள் செல்வியும் ரேவதியும் போல இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு என்றாள் ரமி. ஒரே பார்வையிலேயே அவர்கள் எல்லோரையும் கவர்ந்த அந்த அழைப்புதலை எடுத்து நரேசுக்கும் குமாருக்கும் சென்றார்கள். என்னங்க, அப்பவே சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வாங்க, எல்லோருக்கும் சேர்த்து சமைக்கிறேன் என்றாள் கமலி. டாடி, நானும் இங்க நிக்கிறேன், நீங்க வேலையை முடிச்சுட்டு வந்து கூப்பிடு கூப்பிட்டுட்டு போங்க என்றாள். சரிப்பா, நாங்க நிச்சய பத்திரிகை அலுவலையை முடிச்சுட்டு வரோம். ராஜன், நீ இன்னைக்கு ஆபீஸ் வேலையை பாருப்பா என்றான் குமார். அங்கிள், நீங்க எதையும் பற்றி கவலைப்படாம போங்க அங்கிள், கூட நானும் செல்வனும் போய் ஆபீஸ் வேலையை பார்க்கிறோம் என்றான் தனேஷ். அனைவரும் தங்கள் தங்கள் வேலையை என்று கிளம்பினார்கள். அங்கிள், நம்ம ஆபீஸ்க்கு கிளம்பலாமா என்று தனேஷ் கேட்க, இல்லப்பா, நீயும் செல்வனும் வீட்டுல இருங்க, ஆபீஸ்ல பெருசா வேலை இல்லை தானே, நான் பாத்துக்கிறேன், நீங்க போய் ஏதாச்சும் வெளி வேலை இருந்தா பாருங்க, இல்லாட்டி சிவாவையும் கூட்டிட்டு அவன் கூட சேர்ந்து எங்கேயாச்சும் அவுட்டிங் போங்கடா என்றார். சரி அங்கிள், அப்ப நீங்க கிளம்புங்க என்றான் செல்வன். டே செல்வா, நீ சிவாவுக்கு போன் போட்டு பார், அவன் ஆபீஸ்ல ஏதாச்சும் வேலை இருக்கா என்று, இல்லாட்டா அவனை லீவு போட்டுட்டு வர சொல்லு என்றாள் செல்வி. ஆமாடா, நம்ம எல்லோரும் ஒன்னா தடகத்துல குளிச்சு ரொம்ப நாளாச்சு, அவனும் வந்தானா சந்தோஷமா இருக்கலாம் என்றான் தனேஷ். சிவாவிற்கு போன் செய்தான் செல்வன். அவனும் சம்மதிக்கவே அரை மணி நேரத்தில் அனைவரும் ஒன்றாக கூடினார்கள். சரிப்பா, எல்லோருமே ஆளுக்கு ஒரு செட்டில் ஆயிருங்க, நம்ம ரமி என்னவாம் என்று ரேவதி கேட்க, அவங்கள அவங்க ஸ்டோரி ரொம்ப பெருசா இருக்கு, நான் சொல்றேன் என்று சொல்லி ஆரம்பிக்க, ஏ வேணாம் வம்பு பண்ணாதே என்று அவள் வாயை பொத்தினாள் ரமி. நான் சொல்றேன் என்றபடி செல்வன் ஆரம்பித்தான். மேடம் லவ் பண்றாங்களா, போட்டோ கூட வச்சுக்கா வச்சிருக்காங்க தெரியுமா என்றான் செல்வன். ரமி லவ் பண்றீங்களா, சரி சொல்லு, யாரு அந்த அதிர்ஷ்டசாலி என்றான் தனேஷ். சரி, அவன் யார் போல இருப்பான், அவன் பேர் என்ன என்றான் சிவா. சரி, நீ அவன் எங்கே பார்த்த, என்ன பண்றான் என்றாள் ரேவதி. மேடத்திட்ட இந்த கேள்வி எதுக்குமே பதில் இருக்குமா என்று தெரியல என்றான் செல்வன். என்ன சொல்ற செல்வா, ஒன்னும் புரியல என்று அனைவரும் ஒரே குரலில் கேட்க, நான் சொல்றேன் என்று ஆரம்பித்தாள் செல்வி. இந்த தேவதையோட மனசுல ஒருத்தன் இருக்கானாம், அவன் யார் என்று தெரியாதான், பெயர் தெரியாதான், ஊர் தெரியாதான், அது மட்டுமில்ல அவன் பார்க்க கூட இல்லையா, இருந்தாலும் அவனை லவ் பண்றாங்களாம். தான் சீக்கிரம் அவனை கண்டுபிடிக்கலாம், அவன் எனக்கு செல்வனுக்கும் சகோதரனா அறிமுகம் செய்வாங்களாம், அதுக்கு மேல அவன் எங்க அம்மா அப்பாவுக்கு தத்து கொடுப்பாங்களாம், அவங்க பையனா, இதெல்லாம் ரொம்ப ஓவரா தெரியல என்றாள் செல்வி. என்ன சொல்றீங்க, ஒண்ணுமே புரியல. ரமி, நீ நல்லா தானே இருக்கிறாய், உனக்கு ஒண்ணும் ஆகல தானே என்று கேட்டான் சிவா.
லூசு, எனக்கு எதுவுமே ஆகல, நான் நல்லா தான் இருக்கேன். நீங்க எல்லாம் தான் சொல்றத ஜோக்கா நினைக்கிறீங்க தானே? இதெல்லாம் ஒரு நாளைக்கு நடக்கும், அப்ப எல்லோருக்கும் நிறைய உண்மை புரியும் என்றாள் ரமி. கதைக்க கதைத்த கதையில் ரொம்பவே உறுதி தெரிந்த அவள் விளையாட்டாக எதுவுமே கதைக்கவில்லை என்பது அவளது முகத்தை பார்க்கவுமே புரிந்தது. ரமி, என்ன நாங்க எல்லாம் ஜோக் அடிக்கிறோம், நீ ரொம்பவே சீரியஸா கதைக்கிறாய் என்று செல்வன் கேட்க, இல்ல செல்வா, நான் சொல்றதெல்லாம் நிஜம். நிலர்ந்து உங்களது இப்ப இப்ப சொன்னால் புரியாது. நான் எதிர்பார்க்கிற அந்த பேர் முகம் எதுவுமே தெரியாத பையன் கண்டுபிடிக்க வரைக்கும் நான் அவனை காதலிச்சுட்டே தான் இருப்பேன் என்றார். இது நான் பேச்சுக்கு சொல்லல, கடவுள் முன்னால சபதம் எடுத்திருக்கிறேன். என் மனசுல இருக்கிற இந்த நினப்பு, ஆசை, சபதம் எல்லாமே கண்டிப்பா நிறைவேறும் என்றார். அதுவரை விளையாட்டாக அவன் சீண்டி சீண்டிய அனைவரும் அவள் திடமான பேச்சை கேட்டு அதிர்ச்சி அடைந்தார்கள். என்ன நம்பி லூஸ் மாதிரி கதைக்கிறாய், உனக்கு என்னாச்சு? நாங்கள் ஏதோ நீ கலாட்டை பண்ணுகிறாய் என்று நினை நினைக்க இப்படி சொல்கிறாய் என்றான் செல்வன். கேட்ட செல்வன், சில விஷயம் இப்ப உனக்கே மற்றவர்களுக்கோ சொன்னால் புரியாது, கண்டிப்பா ஒரு நாளைக்கு விளக்கம் கிடைக்கும், அது வரைக்கும் பொறுமையா இருங்க என்றாள். ரமி, உன்னோட இந்த மனசு உறுதியை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உன் மனசுல என்ன இருக்கோ தெரியல, ஆனா நீ எதுவுமே தெரியாத ஒருத்தன் மேல வச்சிருக்கிற மரியாதை, காதல், நம்பிக்கை பார்க்க அவன் நானா இருக்க கூடாதா என்று மனசில் ஏங்குது என்றான் சிவா. அடப்பாவி, அது வேறையா? அதெல்லாம் நீ ஆக முடியாது. நான் அவனை கண்டுபிடிச்சு உங்களுக்கு முன்னாடி அறிமுகப்படுத்தும் போது என்ன ஏற்பானான்னு தெரியல. அப்ப நான் அவன் மேல வச்சிருந்த பாசத்தை சொல்லுங்க, அவன் என்ன புரிஞ்சுக்க உதவியா இருக்கும் என்றார். கண்டிப்பா ரமி, உன் மனசுக்கு எல்லாமே நல்லா நடக்கும். உன் மனசுல இவ்வளவு தூரம் வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த ராஜகுமாரனை பார்க்க நாங்க எல்லாம் ரொம்ப ஆவலா இருக்கோம் என்றான் செல்வன். எல்லோருக்குமே சொல்றேன், ஏதோ என் மனசுல நான் அவன் சீக்கிரமா சந்திப்பேன் என்று சொல்லுது. கண்டிப்பா நான் அவனை பார்ப்பேன் என்று நம்பிக்கையோடு கூறினான். அவள் நம்பிக்கை ஜெயிக்க நாமும் பிரார்த்திப்போம். அன்று மாலை செல்வன் சீக்கிரம் ஆபீஸிலிருந்து வந்திருந்தான். என்னடா டாடியும் அங்கிளும் எங்க என்று கமலி கேட்க, அவங்க நிச்சயதார்த்த பத்திரிகை எடுத்துட்டு வருவாங்க, நான் வந்துட்டேன் என்றான். அவன் வந்து சோபாவில் அமர வீட்டு காலிங் பெல் அலற அலறமிட்டது. அவன் எழுந்து பார்க்க, செல்வா இருடா நான் பார்க்கிறேன் என்றபடி ரம்யா சென்றாள். இது மிஸ்டர் ராஜனோட வீடு தானே என்று கேட்டபடி ஒருவர் குடும்பத்துடன் நின்றார். இல்ல அங்கிள், இது எங்க வீடு பக்கத்துல இருக்கு தான். சரி நீங்க உள்ள வாங்க என்று அழைத்தாள். அவர்களும் உள்ளே வந்தார்கள். ஹலோ அங்கிள், என்ன சொல்லலாமே வந்துட்டீங்க என்றபடி அவர்களை வரவேற்ற செல்வன் ஹாலில் கேட்க குரலை பார்க்க கமலி சமையலறைந்து வெளியே வந்தார். மம்மி, இவங்க தான் நம்ம நம்மளோட company partner, company owner mister Vedachalam என்றான். வாங்க, என்ன கம்பெனி விடயமா வந்தீங்களா? அவர் இன்னும் வரல என்று என்றால். இல்ல மேடம், நாங்க மிஸ்டர் ராஜன் பார்க்க வந்தோம். இங்க வர அவர் பொண்ணு நான் நம்மளை இங்க அழைச்சி வந்தாங்க என்றார். ஓ அப்படியா பிரியா, ராஜனை தேடிதான் வந்திருக்காங்க என்று கூற பிரியாவும் சமையலறையிலிருந்து வெளியே வந்தாள். நீங்க தான் குமார் பசங்களா என்று செல்வனையும் செல்வியையும் கேட்க, ஆமா என்று செல்வன் கூறினான். இவள் ரம்யா, ராஜன் அங்கிளோட பொண்ணு. இவங்க பிரியா ஆண்டி, ராஜன் அங்கிளோட மனைவி. அவங்க எங்க மம்மி கமலி என்று அனைவரையும் அறிமுகப்படுத்தினான். அவர்களை தொடர்ந்து வேதாச்சலம் தன்னோட குடும்பத்தையும் அறிமுகப்படுத்தினார். இது என்னோட மனைவி அமுதா, இவ என் ஒரே பொண்ணு ஆஷா, இவன் என் பையன் ஆகாஷ் என்றார். நானும் பையன்தான், ஆபீஸ் பார்த்துக்கிறேன் என்று கூறினார். உங்க எல்லோரையும் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இரண்டு குடும்பமும் ஒரே குடும்பமா இருக்கிறீங்க என்றார் வேதாச்சலம். நம்ம குடும்பம் மட்டுமில்ல, இரண்டு வீடுமே ஒரே ஒரே போலதான் இருக்கும் என்றான் செல்வன். கமலி அவர்களுக்கு ஏதாச்சும் சாப்பிட எடுத்துட்டு வா. எலும்பு ஆண்டி, நீங்க இருங்க, கதைங்க, நானும் செல்வியும் எடுத்துட்டு வரோம் என்று கூறி இருவரும் சமையல் அறை சென்றார்கள். செல்வி ஒரு தட்டில் ஸ்வீட் எடுத்து வர அவனின் பின்னால் குளிர்பானம் எடுத்தபடி ரம்யா வந்தாள். ஹாய் பிரியா, கண்ணு ராஜன், ஹாய் கமலி கண்ணு என்று குமாரும் பெரிதாக அழைத்தபடி வீட்டுக்குள் நுழைந்தார்கள். அங்கே வேதாச்சலத்தை பார்த்ததும், வாங்க வேதா, என்ன திடீரென்று சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க என்றபடி வந்து அவர்களுடன் அமர்ந்தார்கள். என்ன ரெண்டு பேருமே ரொமான்டிக் மூட்ல வர நாம குழம்பிட்டோமே என்று வேதாச்சலம் சிரிக்க, ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணுமில்ல, சும்மா இப்படிதான் எப்பவுமே எல்லோருமே கலாட்டா பண்ணுவோம் என்று சிரித்தான் குமார். டேய் சும்மா இருடா என்ற ராஜன் குமாரை தட்ட பிரியாவும் கமலியும் நாணத்தோடு ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். சரி சரி, இப்ப வந்த விடயத்தை பேசுவோம் என்றாள் வேதா. சரி, குடும்பத்தோட வந்திருக்கீங்க, ஏதாச்சும் விசேஷமா என்றான் குமார். ஆமா, நாம ராஜனை பார்த்து நல்ல விஷயம் ஒண்ணு பேசலாம் என்று வந்தோம் என்றார் வேதா. ஓ அப்படியா, சொல்லுங்க வேதா, அப்படி என்னதான் பேச போறீங்க என்றான் ராஜன். இல்ல, நாங்க திடீரென்று வந்து இப்படி பேசுறோம் என்று தப்பா நினைக்காதீங்க என்றார் வேதா. இதென்னப்பா சொல்லுங்க என்றான் ராஜன் கூற வேதா பேச ஆரம்பித்தார். எனக்கு உங்க ரெண்டு பேரோட யார் கூட என்றாலும் சம்மதம் பண்ணணும் என்று ஆசை. குமார் கேட்கலாம் என்றால் அவர் தன் இரண்டு பசங்களுக்குமே நிச்சயம் பண்ண பேசி முடிவெடுச்சிட்டார். இனியும் காலத்தை இழக்க த இழுத்தடிக்க கூடாது என்றுதான் ராஜனோட பொண்ணை என் பையனுக்கு கேட்கலாம் என்று வந்தேன் என்றார். அவரின் அந்த சடுதியான வார்த்தைகளை கேட்ட ராஜன் குமாரை பார்த்தான். என்னப்பா, நாங்க ஏதாச்சும் தப்பா பேசிட்டோமா என்று அவர்களை கேட்க, அப்படி இல்லையப்பா என்றான் ராஜன். அவர்கள் அந்த வார்த்தைகளை கேட்ட ரம்யா பேரடி விழுந்தவள் போல் தந்தையை பார்த்தாள். அவர்கள் மனதில் கொண்டுள்ள வைராக்கியத்தை அவள் சொல்லி கேட்டாலும் அப்போது ஏற்பட்ட அவளின் தடுமாற்றத்தை பார்த்த குமார் அவளை கண்களால் சைகை காட்டி சமாதானப்படுத்தினார். குமார் ராஜனின் கைகளை பற்ற அவன் ரம்யாவை பார்க்க அவளின் முகம் கண்கள் எல்லாமே அவளுக்கு சம்மதம் இல்லை என்பதை வெளிப்படுத்த அவளின் நிலையை உணர்ந்த அதற்கு மேல் அவள் மனதில் அவள் கொண்டுள்ள சபதம் தங்களின் ஆசைகளையும் ஒரு நொடி நினைத்தான். இருந்தும் அந்த சேலத்தில் அவர்களுக்கு என்ன கூறுவது என்று தெரியாமல் தடுமாறியவன் குமாரை பார்க்க அந்த பார்வை அவனுக்கு சம்மதம் இல்லை என்பதை உணர்த்தியது. வேதா, உங்களுக்கு எப்படி சொல்றது என்று தெரியல, நாங்க ஏற்கனவே என்னோட உறவுக்கார பையனுக்கு நம்ம ரம்யை பேசி முடிச்சிட்டோம் என்றான் குமார். என் பசங்களோட நிச்சயதார்த்தம் முடிய இவங்களும் நிச்சய நிச்சயம் பண்ணலாம் என்று இருக்கிறோம் என்றான். அந்த நிமிடத்தில் சந்தர்ப்பத்துக்கு தகுந்தது போல குமார் கூறிய பதிலும் திருப்தி அடைந்த ராஜன், ஆமா வேதா, குமார் சொல்றதுதான் நிஜம். நீங்க ஏற்கனவே இதை பத்தி கதைச்சிருந்தால் இந்த விடயத்தை சொல்லியிருப்பேன். இப்படி திடீரென்று வந்து கேட்டால் இப்ப சொல்ல வேண்டியதா போயிட்டு எங்களை மன்னிச்சுக்கோங்க, வீடு தேடி வந்த உங்களை கஷ்டப்படுத்திட்டேன் என்றான் ராஜன். இது என்ன ராஜன், உங்களோட இத பத்தி முன்னாடியே பேச வந்துட்ட, நம்ம தப்பு தான், நீங்க எதுக்கு மன்னிப்பெல்லாம் கேக்குறீங்க என்றார் வேதா. சரிப்பா, என்ன என்ன சம் என் சம்மந்தி ஆகலாலும் என்று பார்த்தாலும் வாழ்க்கை பூரா நம்ம பிசினஸ் தான், பிசினஸ் பார்ட்னராக இருக்கணும் என்று இருந்தால் அதை யாரும் மாற்ற முடியும் என்று சிரித்தார். இதையெல்லாம் பெருசுபடுத்திக்காதீங்க என்றார். சரி சரி, இந்த சந்தர்ப்பம் போ சந்தர்ப்பத்தையோடு வீட்டுக்கு வந்திருக்கீங்க, அது போதும் என்றார் குமார். அப்ப ராஜன் உங்க வீட்டுக்கு கூப்பிட மாட்டீங்களா என்று கேட்க, என்ன வேதா இப்படி கேட்டுட்டீங்க, வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் என்று அனைவரையும் அவர் குடும்பத்தையும் அழைத்துக் கொண்டு தன் வீட்டிற்கு சென்றார். ராஜன் அவர்களின் வீட்டை பார்த்ததும், என்ன ரெண்டு வீடுமே ஒரே போல் இருக்குது, இது யாரோட வீடு என்று ஒண்ணுமே புரியலை என்றார் வேதா. அதுவா, நம்ம ஒன்னா காணிய வாங்கி ஒன்னாவே ஒரே மாதிரி வீடு கட்ட சொன்னோம் போல, தளபாடத்தில் இருந்து வீடு ஒழுங்கா எல்லாமே ஒரே போலதான் என்றான் ராஜன். அதுதான் உங்க பொண்ணு சொன்னாலோ குமார் வீட்டுக்கு போக வாங்க அங்கிள், எல்லோமே எல்லா வீடுமே நம்ம வீடுதான் என்று அப்ப புரியல, இப்ப புரியுது என்றார் வேதா. ஆமாங்க, நமக்கே சில சமயத்தில் போட்டோ எடுத்தால் யார் வீட்டுல எடுத்தோம் என்று கண்டுபிடிக்க முடியாது என்றான் குமார். என்னதான் வாங்கினாலும் ஒன்னாவே ஒரே மாதிரி தான் வாங்குவோம் என்றான். அது பார்க்க தெரியாது என்றாள் வேதா. உண்மையிலேயே உங்க போல நண்பர்கள் பார்க்க முடியாது. உங்க வீடு அதில் ஒவ்வொ ஒவ்வொருத்தரோட குணம் எல்லாமே ஒன்னா இருக்கு. இப்படியே உங்கள் கூட சம்மதம் பண்ணலாம் என்றால் வருத்தமா இருந்தாலும் இப்படியான நல்ல நண்பர்களோடு நமக்கு நட்பிற்கென்று நினைக்கும் பெருமையாக இருக்கிறது என்றார் வேதா. சரிப்பா, நேரமாச்சு, நாங்க கிளம்புறோம் என்று கூறியபடி புறப்பட்டார்கள். வேதாவும் குடும்பத்தாரும் அவர்கள் போனதும் கமலியும் பிரியாவும் ஒன்னாகவே கேட்க ஆரம்பித்தார்கள். என்ன எங்களுக்கே தெரியாமல் நம்ம பொண்ணுக்கு நீங்க நிச்சயம் பண்ண பேசி முடிவெடுத்துட்டீங்களா என்றார். என்னப்பா, நம்ம உறவுக்காரங்க யாரு இருக்காங்க, நம்ம ரமிக்கு ஏத்தது போல என்றாள் கமலி. அவளை சமாளிச்சு அனுப்பினாலும் இவங்க சமாளிக்க முடியாது போல இருக்கு என்று சிந்தித்த ராஜனுக்குமாரையும் பார்த்தான்.